கமலம் மாமி ரொம்ப கெட்டிக்காரி, படு சாமர்த்தியம். கட்டும் செட்டுமா அவ குடுத்தனம் நடத்துற அழகே தனி. மாமிக்கு ஐம்பத்தி எட்டு வயதானாலும் பார்ப்பதற்கு நாற்பத்தைந்துக்கு மேல் மதிப்பிட முடியாது. எப்பவும் தேனியை போல சுறுசுறுப்புடன் வளைய வருவாள். நங்கநல்லூரில் வாசம். வீட்டை சுத்தமாக வைத்திருப்பாள். நன்றாக சமைப்பாள். சமையல் அறையை அத்தனை அழகாக நேர்த்தியாக வைத்திருப்பாள். தன் வீட்டுக்கு வருபவர்களை அன்புடன் ரொம்ப நல்லா உபசரிப்பாள். யார் யாருக்கு எது பிடிக்கும் என அவர்கள் வரும் முன்னே செய்து அவர்களுக்காக காத்திருப்பாள். அனைவரிடமும் அத்தனை பாசமாக இருப்பாள். மாமி கல்லூரி படிக்க ஆரம்பித்த போதே பதினெட்டு வயசிலேயே அவள் அம்மாவுடைய சொந்த தம்பி தன் சொந்த மாமாவுடன் திருமணமாகிவிட்டது. மாமா காதலில் கசிந்துருகி மாமியை திருமணம் செய்து கொண்டார். அம்மாவின் இளைய சகோதரர் என்பதால் தன் பாட்டியே மாமிக்கு மாமியார் என்றாகிவிட்டது. அதனால் மாமியார் உபத்திரவமே எதிர்கொள்ளாமல் மாமி சொகுசாக வளர்ந்தவள். ரொம்ப வெகுளி, எவரிடமும் சண்டையெல்லாம் போட மாட்டாள், அதிர்ந்தும் பேச மாட்டாள். அமைதியானவள். மாமியார் கொடுமை என்றால் என்னவென்றே அறியாதவள். தானும் தன் மருமகளிடம் மிகவும் பாசமாக இருக்க வேண்டும், வருபவளுக்கு மாமியார் என்றால் தான் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டும் என சங்கல்பம் செய்து வைத்திருந்தாள். மாமிக்கு முப்பது வயதில் முரளி என்று ஒரு மகன். நன்கு படித்து சென்னையிலேயே ஒரு மல்டிநேஷனல் கம்பெனியில் மேனேஜராக இருக்கிறான். அவனுக்கு ஒரு கால் கட்டு போடணும்னு மாமி ஒரு நல்ல பொண்ண சல்லடை போட்டு தேடிட்டு இருக்கப்போ மயிலாப்பூர்ல இருந்து கிடைச்ச ஜாதகம் தான் காய் காயத்ரி. பிசிக்ஸ்ல பிஹெச்டி முடிச்சுட்டு அதை தொடர்ந்து மேற்கொண்டு ஏதோ பெரிய படிப்பெல்லாம் படிச்சிருந்தா. அவ அப்பா ஒரு சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட். ஒரே ஒரு தம்பி, கல்லூரியில கடைசி வருஷம் படிச்சுட்டு இருந்தான். அவ நல்லா படிச்சிருக்காளே ஒழிய வேலைக்கெல்லாம் போற ஐடியாவே இல்ல என முரளியிடம் ஏற்கனவே அவள் சொல்லிவிட்டாள். அதனால் யாரும் அதை மிகவும் பொருட்படுத்தவில்லை. திருமணமானதும் அனைவரும் ஒன்றாக கூட்டு குடித்தனமாகத்தான் இருக்க வேண்டும் என செல்ல கண்டிஷன் வேறு போட்டுவிட்டாள். அப்படியே உச்சி குளிர்ந்து விட்டாள் கமலம். காயத்ரி முரளி ஜாதகத்தில் பத்து பொருத்தத்தில் எட்டு பொருந்தி இருந்தது. கல்யாணம் மிக நன்றாக நடந்தது. கண்ணுக்கு இனிய காயத்ரியை பார்த்து பார்த்து பூரித்து போனாள் கமலம். மனதுக்குள் அத்தனை திருப்தி அவளுக்கு. அவள் கணவன் அவள் மற்றும் மகன் மருமகளோடு ஒரு டூ பிஹெச்கேவில் குடித்தனம் ஆரம்பித்த போதுதான் கமலம் மாமிக்கு காயத்ரியின் சுயரூபமே புரிந்தது. வீட்டு வேலைகள் எதையும் பகிர்ந்து கொள்ள மாட்டாள். கதவை சாத்தி கொண்டு எப்பவும் பெட்ரூமுக்குள்ளேயே அடைந்து கிடப்பாள். பாதி நேரம் படுத்து கொண்டிருப்பாள். மீதி நேரம் தன் லேப்டாப்பில் எதையாவது செய்து கொண்டு மூழ்கி விடுவாள். மாமி அசாத்திய சுறுசுறுப்பு, காயத்ரி படு சோம்பேறி. தினமும் ஒன்பது மணிக்குத்தான் படுக்கையிலிருந்து எழுந்திருப்பாள். அதற்குள் முரளி குளித்து முடித்து அலுவலகம் கிளம்பி இருப்பான்.
பெட்ரூம் கதவை ஒரு கழித்து மெதுவாக திறந்து அம்மா செய்யும் காலை உணவை தட்டில் போட்டு எடுத்துக்கொண்டு மறுபடியும் பெட்ரூமுக்குள் புகுந்து கொண்டு அங்கிருக்கும் லேப்டாப் டேபிளின் மீது தட்டை வைத்து அமர்ந்து அவசரமாக சாப்பிடுவான் முரளி. அவன் சாப்பிடும்போது காயத்ரி படுக்கையில் இருந்தபடியே குட் மார்னிங் முரள் என்று செல்லமாக கொஞ்சி சோம்பல் முறிப்பாள். பின் மெதுவாக ஆடி அசைந்து எழுந்திருப்பாள். பல் தேய்த்தவுடன் பெட்ரூமிலிருந்து வெளியே வந்து சமையலறையில் நுழைந்து மாமியை உரசி கொண்டு நின்றபடி இஞ்சி ஏலக்காயுடன் சூடாக டீ போட்டுக்கொண்டு அதை ஒரு பெரிய பீங்கான் கப்பில் எடுத்துக்கொண்டு மறுபடியும் பெட்ரூமுக்குள் நுழைந்து கதவை சாத்தி கொண்டு பால்கனியில் உட்கார்ந்து கொண்டு அரை மணி நேரம் அந்த டீயை உறிஞ்சி உறிஞ்சி குடிப்பாள். டீ குடிப்பதை ஒரு யாகம் மாதிரி சிரத்தையோடு செய்வாள். அவள் வந்த பிறகுதான் வீட்டில் டீ தூளே புழங்க ஆரம்பித்தது. டீ குடித்து முடித்தவுடன் அந்த டீ கப்பை உடனே தேக்கெல்லாம் போட மாட்டாள். அடுத்த முறை டீ போடும் வரை அதில் கறை படிந்து அசிங்கமாக காணப்படும். சுத்தம் என்றால் கிலோ என்ன விலை என்று கேட்கும் ஜா ஜாதி காயத்ரி. காலை வேளையில் குளிக்க மாட்டாள். நினைத்த போது வெந்நீரில் குளிப்பாள். மெட்ராஸ் வெயிலில் வெந்நீரில் குளிப்பது காயத்ரியாகத்தான் இருக்கும். ஒவ்வொரு மாதமும் பீரியட்ஸின் போது காயத்ரி அதிகாலையிலேயே குளித்தால் என்ன என தோன்றும் கமலத்துக்கு. அவளோ பாத்ரூமிலேயே ஒரு டஸ்ட்பினை வைத்துக் கொண்டு குப்பைகளை அதில் சேர்த்து மாதமானால் ஒரு முறை கணவனிடம் கொண்டு தூர போட்டுவிட்டு வரச் செய்வாள். அவனோ ஏதோ திருடி கொண்டு ஓடுவது போல கடகடவென வாசற்கதவை திறந்து அவள் அறை குப்பை கவரை தூக்கி போட ஓடுவான். பார்க்க சிரிப்பாக இருந்தாலும் மனதிற்குள் வெந்து போவாள் கமலம். நாள் கிழமைகளில் அவளுக்கு இது ஒரு கொடுமையான காட்சியாக இருக்கும். மனதிற்குள் வைத்துக் கொள்வாள். வெளியே எதையும் சொல்வதில்லை. சொல்லலாம் என கணவனிடம் டிஸ்கஸ் செய்தால், நீ கொஞ்சம் சும்மா இரு கமலம் என அவர் அவளை அடக்கி விடுவார். காயத்ரி சமையலறைக்கு வந்தாலே கமலம் மாமி போட்டது போட்டபடி தலை தெறிக்க அங்கிருந்து ஓடிவிடுவாள். பதினோரு மணிக்கு மெதுவாக முரளியின் ஒரு டிஷர்ட்டையும் அதற்கு கீழ் எத்தனை குட்டியாக போட முடியுமோ அத்தனை குட்டியாக ஒரு கால் சட்டையோடு சமையலறைக்கு வந்து பிரெட் டோஸ்ட் தனக்காக மட்டும் செய்து கொள்வாள். ஒரு மரியாதைக்கு கூட, அம்மா உங்களுக்கு ஏதாவது வேணுமா, நீங்க ஏதாவது சாப்பிட்டீங்களா என்று கேட்க மாட்டாள். கொஞ்சம் கூட லஜ்ஜையே இல்லாமல் முட்டை ஆம்லெட் வேறு போட்டுக்கொண்டு அதன் கரண்டியை அப்படியே சிங்கில் கிடக்கும் பால் குக்கரில் ஊற போட்டு விடுவாள். அதனாலேயே அவள் வரும் முன் சமையலறையை அவளுக்கு தேவையான மாதிரி ஒதுங்க வைத்து விடுவாள் கமலம். இரண்டு தவா, இரண்டு பால் பாத்திரம் என ஒரே வீட்டில் இருந்து கொண்டு எல்லாமே இரண்டு இரண்டு என இரண்டு குடித்தனம் பண்ணுவாள் காயத்ரி. சமையலுக்கெல்லாம் ஒரு நாளும் ஹெல்ப்புக்கெல்லாம் வரமாட்டாள். கமலம் மாமிதான் சமையல். அவள் வராததே நல்லதென்றும் சில சமயங்களில் நினைப்பாள் கமலம்.
மூன்று மணிக்கு மேல் ஹாலுக்கு வந்து மாமி செய்த சமையலை எடுத்து தட்டில் போட்டுக்கொண்டு வக்கணையாக நாக்கை சப்பு கட்டிக்கொண்டு டிவி பார்த்து கொண்டே படு மெதுவாக சாப்பிடுவாள். சாப்பிட்டதும் பாத்திரங்களை எல்லாம் திறந்தபடியே போட்டுவிட்டு டேபிளை ஒதுங்க வைக்கலையே என்ற எந்த குற்ற மனப்பான்மையுமே இல்லாது மறுபடியும் பெட்ரூமுக்குள் சென்று கதவை சாத்தி கொண்டு விடுவாள். சற்று நேரம் அங்கு டிவி சத்தம் கேட்கும். பிறகு அதுவும் நின்றுவிடும். இப்போதுதான் கமலத்துக்கே புரிகிறது, இவள் ஏன் ஒன்றாக கூட்டு குடித்தனமாவே இருக்கணும் என ஆரம்பத்தில் கண்டிஷன் போட்டாள் என. டிஃபன் சாப்பாடு நிறைய சாப்பிடுவாள். அதை தவிர நொறுக்கு தீனி நிறைய தன் ரூமிலேயே வாங்கி வைத்து அதை சாப்பிட்டு கொண்டிருப்பாள். முரளி தினமும் அவளுக்கு ஏதாவது ஒரு நொறுக்கு தீனி வாங்கி வர வேண்டும். தான் நிறைய படித்திருக்கிறோம் என்கிற திமிர் ஜாஸ்தி அவளுக்கு. மாமியை பார்க்க யாராவது வீட்டிற்கு வந்தாலும் அவர்களை இன்முகம் கூறியெல்லாம் வரவேற்க மாட்டாள். முதலில் ரூமை விட்டே வெளியே வரமாட்டாள். அப்படியே வந்தாலும் கமலம் சங்கோஜத்தில் நெளியும் அளவிற்கு அவள் உடை இருக்கும். கமலம் மாமியின் முகத்துக்கு எதிரே யாரும் அவளை எதுவும் சொல்வதில்லை. இவளின் சோம்பேறித்தனமான நடவடிக்கையை முரளியை விட்டு மாற்றிக்கொள்ள சொன்னால், எங்காத்துல இப்படித்தானே நான் வளர்ந்தேன் என்பாள். நொறுக்கு தீனியை கொஞ்சம் குறைச்சு குண்டான உடம்ப கொஞ்சம் குறைக்க சொன்னா, இன்டர்நெட்ல அப்படி போட்டிருக்கு இப்படி போட்டிருக்கு என்று பெரிதாக தனக்குத்தான் எல்லாம் தெரியும் என்பது போல வியாக்கியானம் பேசுவாள். திடீரென யோகா மேட்டை தூக்கி கொண்டு படு தீவிரமாக யோகா செய்வாள் மொட்டை மாடிக்கு சென்று. பிறகு பார்த்தால் அது எனக்கு செட் ஆகல என சொல்லி யோகா செய்ய வாங்கிய உபகரணங்களை எல்லாம் பால்கனியில் வீசிவிட்டு தட்டு நிறைய ஸ்விக்கியில் வாங்கி சாப்பிட்டு கொண்டிருப்பாள். பால்கனியில் தின்றுவிட்டு போட்ட ஸ்விக்கி டப்பாக்கள் அடுத்த நாள் வேலை செய்யும் அன்னம்மா வரும் வரை அங்கேயே காத்திருக்கும். ஒரு பேருக்கு கூட உங்க யாருக்காவது ஏதாவது வேணுமா என ஆர்டர் செய்யும் முன் கேட்க மாட்டாள். ஒரு பேச்சுக்கு முரளி அப்படி கேட்டுவிட்டால் அவளுக்கு வேணும்னா ஆர்டர் பண்ணிக்கட்டுமே என நீட்டி முழக்குவாள். வீட்டிற்கு மருமகள் என ஒருத்தி வந்த பிறகும் மாமியே எல்லா வேலைகளையும் இழுத்து போட்டுக்கொண்டு செய்வதை பார்த்த மாமா, என்னடி இவ இப்படி இருக்கா என்றார். மாமி சோகத்துடன், எல்லாம் என் தலையெழுத்து, அவகிட்ட எது பேசினாலும் பதிலுக்கு பதில் எதிர்த்து பேசுறா, எதுக்கு வீண் வம்பு, பாவம் முரளி, அவன் பாட்டுக்கு சிவனேன்னு தானே இருந்தான், அவனுக்கு நாம தானே இவளை தேடி கண்டுபிடிச்சு கல்யாணம் பண்ணி வச்சோம் என்று அவரை இவள் சமாதானப்படுத்துவாள்.
ஒரு வருடமாக இது மாதிரி புகைச்சலில் காலம் தள்ளி கொண்டிருக்கையில் முரளி தன் கடமையை சரியாக செய்ய காயத்ரி கருவுற்றாள். மாமா மாமிக்கு ஒரே சந்தோஷம். காயத்ரியை தாங்கு தாங்கென்று தாங்கினார்கள். நல்ல நாளிலேயே நாழிப்பால் கறக்கும் காயத்ரி இதுதான் சாக்கு என்று எனக்கு அது வேணும் இது வேணும் என்று சொல்லி தனக்கு வேண்டியதை சாதித்துக் கொண்டாள். ஒன்பது மாதமும் முடியல முடியல என அவளின் முனகல்களுக்கு ஈடு கொடுத்து அப்படி கவனித்தாள் கமலம். பிரசவத்துக்கு மயிலாப்பூரில் உள்ள தன் அம்மா வீட்டிற்கு சென்றாள். ஹாஸ்பிட்டலில் கஷ்டப்பட்டு சிசேரியனில் ஒரு பெண் குழந்தை பெற்றுக்கொண்டாள். அவள் மாமனாருக்கோ முதல் குழந்தையாக பேரன் பிறந்து தன் வம்சம் விருத்தியாகாததில் சற்று வருத்தம்தான். குழந்தையுடன் ஐந்து மாதங்கள் அம்மாவுடன் இருந்துவிட்டு ஒரு நல்ல நாளில் நங்கநல்லூர் வந்தாள். அவளின் அதிகாரம் மீண்டும் கொடிகட்ட பறக்க ஆரம்பித்தது. இப்போது மாமி அவளிடம் அதிகமாக கஷ்டப்பட ஆரம்பித்தாள். இன்ஃபெக்ஷன் வந்துவிடும் என்று சொல்லி குழந்தையை எவரையும் காயத்ரி தூக்க விடவில்லை. மாமியையே குழந்தையிடம் அண்ட விடவில்லை. குழந்தையை குளிப்பாட்ட ஆள் வைத்துக் கொண்டாள். குழந்தைக்கு என மசாஜ் ஆயிலை அமேசானில் பார்த்து பார்த்து ஆர்டர் செய்வாள். இப்படி குழந்தை சம்பந்தமான பல ஐட்டங்கள் அமேசானிலிருந்து வீட்டுக்கு இறக்குமதியான வண்ணமாக இருக்கும். குழந்தையை பார்க்க வந்த உறவினர்கள், தெரிந்தவர்கள் அனைவரும் குழந்தையை பார்க்க கூட விடமாட்டாள். பெட்ரூமிற்குள்ளேயே குழந்தையை பொத்தி வைத்து கொண்டு, இப்ப தூங்குறா, ஃபீட் பண்ணிட்டு இருக்கேன், இப்ப டயப்பர் மாத்தணும் என்று ஏதாவது ஒரு சாக்கு போக்கு சொல்வாள். கமலம் மாமி ஒரு நாள் கொதித்து போய், நான் பெத்து வளர்த்த பிள்ளையத்தானே இப்ப நீ கல்யாணம் பண்ணிட்டு இருக்க, என்ன உனக்கு இப்ப என்ன ஆச்சு, உனக்கு இப்போ என்ன இன்ஃபெக்ஷன் வந்துட்டு என்றாள். அப்போ உங்களுக்கு விவரம் எதுவும் தெரியாதா? அப்போ எல்லாம் ஏது இன்டர்நெட்டு, நீங்க கவனிச்சுண்ட லட்சணத்துலதான் முரளுக்கு இப்பவே சொட்ட உண்டுட்டு என காயத்ரி குரலை உயர்த்தி கமலத்தை அடக்கினாள். வாய் வார்த்தை தடித்து விடாமல் இருக்க ஹாலில் இருந்த மாமா, Kamalam don't argue with her என்றவுடன் இருவரும் அமைதியானார்கள். அன்று ஒரு ஞாயிற்றுக்கிழமை. குழந்தையை பார்க்க மாமியின் எண்பது வயது அம்மா, மாமியின் சகோதர சகோதரிகள், அவர்களின் பேரன் பேத்திகள் என படைசூழ மாம்பலத்திலிருந்து வந்திருந்தனர். கூட்டத்தை பார்த்த காயத்ரி குழந்தையை எவரும் தூக்க விடவில்லை. காபந்து பண்ணிக்கொண்டே இருந்தாள். மதியம் குழந்தை தூங்கியவுடன் அவள் குளிக்கச் செல்லும் போது முரளியிடம் குழந்தையை பார்த்துக்க சொல்லிவிட்டு சென்றாள். அவள்தான் குளிக்க போனாலே ஒரு மணி நேரம் ஆக்குவாளே என கமலத்துக்கு தெரியுமே.
அவள் குளிக்கச் சென்ற உடனேயே அப்பாடா என தூங்கும் குழந்தையை வாரி எடுத்து உறவினர்கள் அனைவரும் சந்தோஷமாக கொஞ்ச ஆரம்பித்தனர். வளர்ந்த குழந்தைகள் குழந்தையின் பட்டு கால்களை ஆசையுடன் வருடி பார்த்தனர். சிலர் அதன் இலவம் பஞ்சு பாதத்தை தங்கள் முகத்தில் தேய்க்க குழந்தை விழித்து கொண்டு தன் ரோஜா இதழ்களை விரித்து கன்னத்தில் குழிவிட சிரித்தது. குழந்தை அழுது விடுமோ என பயந்த அனைவரும் மாறாக அது சிரித்ததும் அதை உச்சி முகர்ந்து ஆனந்தத்துடன் முத்தமிட்டனர். அதுவும் ஞே ஞே என்று கொஞ்சியது. கமலம் மாமி கண்ணில் நீர் மல்க தன் அம்மாவிடம், நீயே பாருமா, இந்த மாதிரி அவ இல்லாதப்போ திருட்டுத்தனமா நாம குழந்தைய கொஞ்ச வேண்டியிருக்கு. அவ பண்ற அழிச்சாட்டியம் தாங்க முடியலம்மா, இதுக்கு ஒரு முடிவே கிடையாதா, ரொம்ப மோசமாவோ என்று வேதனைப்பட்டாள். அவள் அம்மாவோ, நாங்கெல்லாம் ஆரம்ப காலத்துல மாமியாரோட ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஆனா நீ இத்தனை காலம் மாமியாரே இல்லாம வாழ்க்கைய அனுபவிச்ச. இப்போ உன்னோட ஐம்பத்தெட்டு வயசுல இது உன்னோட டேர்ன்னு நினைக்கிறேன். உனக்கு மருமக ரூபத்துல மாமியார் அமைஞ்சுட்டா. காயத்ரி தான் இனி உன்னோட மாமியார். இதுதான் உன்னோட விதி. பொறுமையா இரு, நல்லதே நடக்கும், இதுவும் கடந்து போகும், எல்லாம் பகவத் சங்கல்பம் என்று சொல்லி சிரித்தாள்.